அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பூர்வீக சொத்தில் யாரையாவது ஒரு நபரை விட்டுட்டு போலியாக ஆவணம் பதியப்படுது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்தாலோ, இல்ல ஆல்ரெடி பதிஞ்சிருக்கு அப்படின்னாலோ, அதை வேறு எந்த ஒரு ஆவண மாற்றங்களும் செய்யாமல் இருப்பதற்காக சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு தடை மனு என்று சொல்லக்கூடிய ஆட்சேபனை மனு, தடங்கல் மனு நம்ம பதிவு செய்யலாம். அப்படி பதிவு செய்யும் பட்சத்தில் அதற்கு அப்புறம் அந்த வேற எந்த ஒரு ஆவணப்பதிவும் அந்த அலுவலகத்துல அந்த சொத்து சம்பந்தமாக நடைபெறாது. இது சம்பந்தமாக ஒரு வழக்கு நமக்கு வருது. இதுக்காக நம்ம ஒரு தடை மனு எழுதி கொடுக்கிறோம். உண்மையிலே அந்த தடை மனுவை பார்த்துட்டு அந்த சார்பதிவாளர் வந்து, இது யார் எழுதி கொடுத்தது, இவர் என்ன வேணும் உங்களுக்கு, எங்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்மளை பத்தி விசாரிச்சிருக்காரு. உண்மையிலே பல முறை நம்ம சொல்லுவோம், நம்மளுடைய எழுத்துக்கள் வந்து அவ்வளவு வலிமையாக இருக்கும். என்னென்னலாம் அதுல சேர்க்கணுமோ அதை சேர்த்து அதுக்கான தரவுகளை வச்சுதான் நம்ம வந்து ஒரு மனுவை எழுதுவோம். அதன் அடிப்படையில நம்ம எழுதி இன்றைக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு தடை மனுவை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அக்கநாயக்கம்பட்டி, அதாவது திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு உட்பட்ட அக்கநாயக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தில் பலவேசம் காக்கையன் என்பவருடைய மகனான வன்னியன் செல்லையா என்ற வன்னியன் அவருக்கு 7 ஏக்கர் 15 சென்ட் நிலம் இருக்கு. அந்த செல்லையா என்ற வன்னியன் அவருக்கு 4 குழந்தைகள், ஒரு ஆண் வாரிசு, மத மூன்றுமே பெண் வாரிசு. இதுக்கு பத்திரம் கிடையாது. இதுக்கு பூர்வீக சொத்துனால பட்டா மட்டுமே இருக்கு. இந்த பட்டாவை வைத்து அவருடைய ஆண் வாரிசு பாலகிருஷ்ணன் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் பேர்ல மாத்திக்கல, அவரு அவர் மகனுக்கு தான செட்டில்மெண்டா கொடுக்கிறார். உண்மையிலேயே அப்படி கொடுக்கும்போது அந்த சார் பதிவாளர் என்ன பண்ணிருக்கணும், உங்க அப்பா சொல்றீங்களா வன்னியன் மற்றும் வன்னியன் என்ற செல்லையா அவருடைய இறப்பு சான்றிதழ் எங்கன்னு கேட்டிருக்கணும் ஒண்ணு. இரண்டாவதாக அவருக்கு எத்தனை வாரிசுன்னு கேட்டிருக்கணும், வாரிசு சான்றிதழ் கேட்டிருக்கணும். இது எதுவுமே கேட்காம 2019ஆம் ஆண்டு கண்மூடித்தனமா வந்து ஒரு தான செட்டில்மெண்ட் எழுதுவதற்கு உடந்தையா இருந்திருக்கார் அந்த சார்பதிவாளர். உண்மையிலே கேட்கிறேன், 2005, 2010 மற்றும் 2014ல பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அனைத்து மாவட்ட பதிவாளர்களுக்கும் அனைத்து சார் பதிவாளர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்புனது அந்த சார் பதிவாளருக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி தெரிஞ்சிருந்தா நீங்க வாரிசு சர்டிபிகேட் கேட்டிருப்பீங்க, அதோட ஏ ரெஜிஸ்டர் கேட்டிருப்பீங்க, அதோடைய கிராம நிர்வாக அலுவலருடைய சான்று கேட்டிருப்பீங்க. உண்மையிலேயே இந்த சொத்து இவருடையதானா அப்படின்னு சொல்லி இவ்வளவு விடயங்களை கேட்க வேண்டிய நேரத்துல எதுவுமே கேட்காம கண்மூடித்தனமா ஒரு பதிவை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
இது வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த அவங்களுடைய வாரிசு, பெண் வாரிசுகளாகிய சரஸ்வதி, பாலம்மாள் மற்றும் விஜயலட்சுமி இவங்க வந்து நமக்கு உறவினர், என்னுடைய அத்தை. அதை வந்து நம்ம எடுத்து ஸ்டடி பண்ணி இது சம்பந்தமாக நம்ம என்ன பண்ணோம், அப்ப 2019ல நடந்துச்சு, 2021ல நமக்கு விஷயம் தெரியுது. அப்ப வந்து அந்த போலி பத்திரத்தை ரத்து செய்வதற்கு 77A 77B சட்டம் வந்து அமல்ல இருந்துச்சு. அந்த சட்டப்பிரிவை மேற்கோள் காட்டி நம்ம மாவட்ட பதிவாளர், தென்மண்டல சரக துணைத் தலைவர், மாவட்ட பதிவுத்துறை துணைத் தலைவருக்கு, சார் பதிவாளருக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரிஜிஸ்டர் தபால் அனுப்புறோம். இது மாதிரி வாரிசுதாரர்களை மறைச்சு 22A 22Bல இவங்க வாரிசுதாரர்களை மறைச்சு இது மாதிரி போலியாக ஒரு பத்திரத்தை பதிவு செஞ்சிருக்காங்க, தான செட்டில்மெண்ட், இவங்களுடைய வாரிசெல்லாம் நாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்புறோம். இது சம்பந்தமாக விசாரணைக்கு போனா அந்த மாவட்ட பதிவாளர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க வாரிசு என்பதற்கு என்ன ஒரு ஆதாரம் இருக்குங்கிறாரு. இதே கேள்விய திருப்பி நம்ம கேட்போம். அந்த பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் தான் அந்த வன்னியன் என்ற செல்லையா அவருக்கு வாரிசுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க எப்படி பதிவு பண்ணி கொடுத்தீங்க? அப்ப நீங்க பதிவு பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஆதாரம் தேவை கிடையாது. ஆனா நான் வாரிசுன்னு சொல்லி அவருடைய வாரிசு உண்மையான வாரிசுதாரர்கள் போனா நீங்க ஆதாரத்தை திருப்பி கேட்பீங்க. என்ன ஒரு அப்பட்டமான இதெல்லாம் ஒரு செயல். உண்மையிலே இதை கேட்பதற்கு உங்களுக்கு உண்மையிலே யோசிக்கணும். அப்படிங்களா, உண்மையிலே நீங்க வாரிசுதாரன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட நபரை அழைச்சு, ஏங்க இவங்க உங்க சிஸ்டர் தங்கச்சிகள் தானா, இவங்களை மறைச்சு நீங்க எப்படிங்க பதிவு செஞ்சீங்க, இந்த பதிவை நீங்க ரத்து பண்றீங்களா, உங்க மேல நான் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதை கேட்காம இந்த பெண்கள், இந்த வாரிசுதாரரை வந்து நீங்க போய் வாரிசு சர்டிபிகேட் வாங்கிட்டு வாங்க, நீங்க தான் வாரிசுன்னு சொல்லி நிரூபிங்க அப்படின்னு இருக்காங்க. இவங்க திருப்பி இது எங்க அண்ணன் வைக்கலையே, எங்க அப்பாவுடைய இறப்பு சான்றிதழ் இல்ல வாரிசு சான்றிதழ் எங்க அண்ணன் வைக்கலையே, அவருக்கு எப்படி பதிவு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதை நீங்க கேட்க கூடாது. அப்புறம் நாங்க கேட்காம யாரு கேட்பா? உங்களுக்கு யாரு சம்பளம் கொடுக்கா? சம்பளம் கொடுக்குற நாங்க கேட்க கூடாதுன்னா உங்களுக்கு யாரு கேட்பா? உடனே இவங்க வந்து இவங்க தரப்பு வாக்குமூலத்தை நம்ம எழுதி கொடுக்குறோம், எழுதி கொடுத்து வந்துருந்தாங்க. வந்த உடனே நம்ம இது சம்பந்தமாக அவங்க தகப்பனாருடைய அந்த செல்லையா என்ற வன்னியன் அவருடைய இறப்பு சான்றிதழை நம்ம மனு கொடுத்து தேடி இறப்பு சான்றிதழ் எடுக்கிறோம். எடுத்துட்டு அவங்க அம்மாவுடைய இறப்பு சான்றிதழ் எடுக்கிறோம். அது சம்பந்தமா நோட்டரி பப்ளிக் வந்து ஒரு அபிடவிட் வாங்கிட்டு நம்ம வாரிசு சர்டிபிகேட் பதிவு பண்ணி வாரிசு சர்டிபிகேட் வந்துருச்சு. இந்த இடைப்பட்ட நேரத்துல நம்ம ஏற்கனவே மனு கொடுத்திருக்கோம், இது சம்பந்தமாக பதிவு செய்யக்கூடாது, இது ஒருதலை பட்சமாக நீங்க சட்டத்துக்கு விரோதமாக நடந்திருக்கு, வாரிசுதாரர் நாங்க இருக்கோம்னு. ஆனா அதை கண்டுக்கிறாம அந்த கங்கை கொண்டான் சார்பதிவாளர் என்ன பண்றாங்க, 17/7/2025 இந்த மாசத்துல அந்த 7 ஏக்கர் 15 சென்ட்ல 73 சென்டை வந்து விற்பனை செஞ்சிருந்தாங்க வேற ஒருத்தருக்கு. அவரு ஒரு பவர் ஏஜென்ட்.
அது விற்பனை செஞ்சு 17/7/2025 பதிவு செஞ்சுட்டு அதே ஒரு 6 நாள் கழிச்சு 23/7/2025 அவர் என்ன பண்றாரு, ஒரு விண்ட் மில்லுக்கு பதிவு பண்ணி கொடுக்குறாரு. அப்ப நேரடியாக போகல சொத்து, ஊடால ஒரு பவர் ஏஜென்ட் வந்து அந்த பவர் ஏஜென்ட் வாங்கி இன்னொருத்தருக்கு விற்கிறாரு. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி போலி ஆவணங்கள், இந்த மாதிரி போலியான சொத்து, வாரிசுதாரை மறைச்சு அவங்க பதிவு செய்யக்கூடிய சொத்துக்களை 2-3 நபர்கள் கை மாத்திட்டு, அதாவது பவர் ஏஜென்ட் மூலயமா கை மாத்திட்டா இவங்களால போராட முடியாது, இவங்க விட்டுட்டு போயிருவாங்க. அந்த திருட்டுத்தனம், அந்த திருட்டு புத்தி. அப்படி அந்த திருட்டுத்தனத்துல 2-3 பேரை கை மாத்துறாங்க. ஒரே ஒரு 6 நாளைக்குள்ள 3 கை மாறுது. என்ன ஒரு இதெல்லாம் நியாயம்? இதையும் அந்த சார்பதிவாளர் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. சரி, அவர்னாச்சும் ஏற்கனவே பதிவு இது சொல்லியிருக்கிறாங்க, மனு கொடுத்திருக்கிறாங்க, உண்மையிலே இது உங்க சொத்து தானே, எப்படி வந்துச்சுன்னு ஒரு எடுத்து பாருங்களேன் ஆவணத்தை. ஏன் பார்க்க உங்களை தயங்குறீங்க? இது சம்பந்தமா நம்ம என்ன பண்றோம், ஒரு தடங்கல் மனு இதுக்கு இது கிடைச்ச உடனே இந்த மாதிரி விற்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்ச உடனே இதுல என்ன பண்றீங்க, 11 லட்சம் ரூபாய்க்கு கைமாற்றம் பண்ணியிருக்கிறாங்க இடத்த. ஆனா அந்த வேல்யூ என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா 2.5 லட்சம் ரூபாய் போட்டிருக்காங்க. எவ்வளவு முத்திரைத்தாள் மோசடி நடந்திருக்கு பாத்தீங்களா? அரசுக்கு வரி ஏய்ப்பு எவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க. இது யாருடைய உடந்தையா நடந்திருக்கு? இதுலயும் இந்த பத்திரத்தை தயார் பண்ணி கொடுத்த ஒரு வழக்கறிஞர். உண்மையிலே கேட்கிறேன், நீங்க வழக்கறிஞர் தான். இப்படி ஒரு போலியான ஒரு உண்மைக்கு புறம்பான அந்த 2 குடும்ப ஏற்பாட்டு ஆவணத்தையும் இதையும் பதிவு அந்த எழுதி கொடுக்கிற ஒரு வழக்கறிஞர். இப்படி திருட்டுத்தனம் இந்த மாதிரி ஒரு போலியான ஆவணங்களை தயார் செய்வதற்கு தான் நீங்க வழக்கறிஞர் படிச்சீங்களா? உங்க மனசாட்சி உறுத்தலையா? ஒரு வழக்கறிஞர் படிச்சு ஒரு படிப்பை இப்படி ஒரு குடும்பத்தை வந்து வஞ்சிப்பதற்காக ஒரு பெண்கள், அதுல ஒருத்தவங்க பாத்தீங்க 2 பேருமே ஹார்ட் பேஷண்ட், ஓப்பன் சர்ஜரி பண்ணிருக்கு ஒருத்தங்களுக்கு. அப்ப ஒரு தாத்தாவுடைய சொத்தை மகனுடைய பிள்ளை மட்டும் வச்சுக்கிறாரு. அப்ப பெண்களுக்கு பிள்ளையே கிடையாதா? அப்ப இவங்களுக்கு தாத்தா சொத்து வரணும்னு ஆசை இருக்காதா? இதுல வேற அவங்க சொல்றாங்க, உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க, என் தரப்பு வழக்கறிஞர் இருக்கிறாரு, நீங்க கோர்ட்டுக்கு போவீங்களா போய்க்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. இந்த என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்களே, இதுதான் ஒரு மனிதனோட ஈகோவை டச் பண்ணும். உண்மையிலே நான் இதுல கேட்கிறேன், பல நபர்களுக்கு கேள்வி கேட்கிறேன். இதை பார்வை செய்யாம அதை வந்து விசாரணை செய்யாம ஒரு பதிவு செஞ்ச சார் பதிவாளர் 2019 பதிவு பண்ணியிருக்காரு, அவரு இப்ப பதிவு பண்ணவரை கூட விட்டுருவோம். அதுக்கு வந்து விசாரணைக்காக போயிருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மாவட்ட பதிவாளர் கேட்கிறார், நீங்க தான் வாரிசுன்னு என்ன அத்தாட்சி இருக்கு, நீங்க தான் என்ன வாரிசுன்னு சொல்லி அவருக்கு எப்படி நீங்க பதிவு பண்ணி கொடுத்தீங்க? உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபரை வந்து நீங்க கண்காணிக்க தவறிட்டீங்கல்ல. அதுக்கப்புறம் இப்படி ஒரு போலியான ஒரு திருட்டுத்தனமான ஆவணத்தை எழுதி கொடுத்த அந்த வழக்கறிஞர், உண்மையிலே நீங்க வழக்கறிஞர் தொழில் நல்ல தொழில், பல நபர்கள் நண்பர்கள் வழக்கறிஞர் இருக்க, தயவு செய்து இந்த மாதிரி போலி ஆவணத்தை பண்ணாதீங்க. இதுக்கு தான் நீங்க படிச்சுட்டு வந்தீங்களா? படிப்புங்கிறது நம்ம மற்றவர்கள் பயன்படுவதற்காக, மற்றவங்களை ஏமாற்றுவதற்காக அல்ல. அந்த வழக்கறிஞர் கட்டாயமா இதை பார்த்தாருன்னா அவருக்கு அந்த குற்ற உணர்ச்சி இருக்கணும் இந்த காணொலியை பார்க்கும்போது. அப்ப இது சம்பந்தமாக அடுத்து பதிவே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஒரு தடைமனு எழுதியிருக்கிறோம். தடைமனு எதுல எழுதியிருக்கிறோம் அப்படின்னா, பத்திரப்பதிவு சட்டம் 1908 பிரிவு 69 உட்பிரிவு 1 ஜேஎன் கீழ் இந்த தடை மனுவை வந்து அனைத்து சார் பதிவாளர் அலுவலகத்திலும் நீங்க தாராளமாக கொடுக்கலாம். கொடுக்கும்போது அந்த தடை மனுல எல்லா சாராம்சமும் சொல்லப்படணும். உண்மையிலேயே வந்து வழக்கறிஞர்கிட்ட நீங்க போனாலும் வேற யார்கிட்ட போனாலும் நீங்க அரை பக்கம் ஒரு பக்கம் எழுதி கொடுப்பாங்க. ஆனா நம்ம எழுதுனது பார்த்தீங்கன்னா 7 பக்கம் எழுதியிருக்கிறோம். அந்த 7 பக்கத்தை பார்த்துட்டு தான் அந்த சார் பதிவாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த தடை மனு யார் எழுதி கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த தடை மனுல மனுதாரராக நம்ம யாரை சொல்லியிருக்கோம், அந்த 3 பெண்களை சொல்லியிருக்கோம். எதிர் மனுதாரராக அவர் மூத்த அவங்க அண்ணனுடைய பாலகிருஷ்ணன், அவர் மகனுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கறாரு அந்த செந்தில், மற்றும் அவர் இன்னொருத்தருக்கு விற்கிறார்ல ஒரு ப்ரொமோட்டர்ஸ்க்கு அவரு, அவர் இன்னொரு விண்ட் மில்லுக்கு விற்கிறார்ல அவரு, இந்த 4 நபர்களையும் நம்ம எதிர்மனுதாரராக சேர்த்துட்டு சார்பதிவாளருக்கு இது மாதிரி இந்த குடும்ப ஏற்பாட்டாவணம் 2019ல ஒண்ணு பண்ணியிருக்கிறாங்க, 2025 17ல பண்ணியிருக்கிறாங்க, 2023 2025ல இப்போ ரெண்டாவது ஒரு ஆவண மாற்றம் நடந்திருக்கு. இது எதுவுமே வந்து இனி வரும் காலங்கள்ல நீங்க இதை பதிவு செய்யக்கூடாது. மேலும் இதுல வந்து 73 மொத்தம் 7 ஏக்கர் 15 சென்ட். இதுல அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா மொத்தம் 73 சென்ட் தான் பதிவு பண்ணிருக்கிறாங்க. அந்த 73 சென்ட் போக ஒரே ஒரு சர்வே நம்பர் தான் பதிவு பண்ணிருக்காங்க. அது போக இன்றும் இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 சர்வே நம்பர்ல இடம் இருக்கு. அந்த 5 சர்வே நம்பர்ல இடம் இருக்கக்கூடிய பட்டா, அதோடைய எஃப்எம்பி ஸ்கெட்ச், இவங்களுடைய வாரிசு சான்றிதழ், நோட்டரிட்ட வாங்கக்கூடிய அந்த அபிடவிட்டி, மேலும் ஏற்கனவே நம்ம மனு கொடுத்திருந்தோம் பாத்தீங்களா, 2020ல வந்து நம்ம கொடுத்து 22ல கொடுத்து 23ல விசாரணைக்கு போயிருந்தோம்னா அந்த விசாரணை, அந்த அறிக்கை, ரெண்டாவது அந்த புகார் மனு, இது எல்லாமே நம்ம அட்டாச் பண்ணியிருக்கிறோம். அட்டாச் பண்ணி இதுல இடைப்பட்ட காலத்துல என்ன பண்ணிருக்கோம்னா, அந்த செந்தில்குமார் அப்படிங்கிறவரு பட்டா மாற்றத்துக்காக போறார். 2019ல அந்த ஒரு குடும்ப ஏற்பாட்டு ஆவணமா திருட்டுத்தனமாக ஒரு ஆவணம் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதை பட்டா மாற்றத்துக்காக கிராம நிர்வாக அலுவலகத்தை போறாரு. அவர் என்ன சொல்றாரு, எங்க விசாரிச்சு பார்த்ததுல உங்களுக்கு அத்தை இருக்காங்களாமே, உங்க அப்பா கூட பிறந்தவங்க, அவங்க எல்லாருமே கையெழுத்து போடாம நானு பட்டா மாற்று தரமாட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பெண்களை மறைச்சு இவங்களுடைய போட்டோவை அவரே ஒரு 20 ரூபா பத்திரத்துல, விடுதலை பத்திரம்னு அது அந்த வழக்கறிஞர் உதவியோடு 20 ரூபா பத்திரத்துல ஒட்டி இவங்களுடைய பேர்களை அவரே கையெழுத்து போட்டு ரேகையை பெரட்டி அவர் கொண்டு போய் விஓட்ட கொடுத்திருக்கிறாரு. அந்த விஓக்கு ஏதோ சந்தேகம் வந்து அவர் என்ன பண்றாரு, சம்பந்தப்பட்ட நபர்களை தொடர்பு கொள்றாரு. இது மாதிரி நீங்க தான் விடுதலை பத்திரம் கொடுத்தீங்களா பட்டா மாற்றத்துக்கு அப்படிங்கும்போது இவங்க நேரா போகும்போது அது எல்லாமே அப்பட்டமா மாட்டிக்கிறது. உடனே நம்ம என்ன பண்றோம், இது சம்பந்தமாக எந்த விதமான பட்டா மாற்றங்களும் நீங்க செய்யக்கூடாது, இது பூர்வீக சொத்துன்னு சொல்லி ஏற்கனவே வட்டாட்சியருக்கும் கிராம நிர்வாக அலுவலருக்கும் நம்ம பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 11ல ஒரு தடங்கல் மனு கொடுக்கிறோம். அந்த தடங்கல் மனுவும் இந்த தடை மனு கூட இணைக்கிறோம். இது மாதிரி நாங்க இங்கெல்லாம் வருவாய்த்துறைக்கும் கொடுத்திருக்கிறோம், உங்க மேல அலுவலருக்கும் கொடுத்திருக்கோம், உங்களுக்கும் கொடுத்திருக்கிறோம். இது மீறியும் நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க, இனி வரும் காலங்கள்ல நீங்க பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இது சம்பந்தமாக இனி அந்த விசாரணை பண்ணாங்களா, அது சம்பந்தமாக நாங்க என்ன பண்றோம், மாவட்ட பதிவாளர்கிட்ட ஒரு போலியாக பத்திரப்பதிவு தயாரிச்ச அந்த ஆவண எழுத்தர் மற்றும் அந்த வழக்கறிஞர் போலியாக பத்திரத்தை உருவாக்கிய அந்த ஆவணங்களை உருவாக்கிய அந்த பாலகிருஷ்ணன் மற்றும் செந்தில்குமார் அவங்க மேலெல்லாம் நாங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி, அதாவது போலி ஆவணத்தை ரத்து செய்வதற்கு தான் மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் கிடையாது. ஆனா போலி ஆவணத்தை தயார் செஞ்ச அந்த நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்து அவங்க மேல எஃப்ஐஆர் போடுவதற்கு சட்டத்துல இடம் இருக்கு. சமீபத்தியமாக சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில இதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. இதை மேற்கோள் காட்டி நம்ம அடுத்து ஒரு பெட்டிஷன் நாங்க கொடுக்க போறோம். ஏன்னா அதை நாங்க தயார் பண்ணிட்டோம், அதை நாங்க கொடுக்க போறோம். உங்களுக்கு சார் நீங்க வந்து பத்திரத்தை ரத்து பண்ண முடியாது, ஆனால் நாங்க ஆவணத்தை நாங்க கொடுக்கும் போது அவங்க உண்மையிலேயே முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்க, மோசடியா தயார் பண்ணியிருக்கிறாங்க, ஆவணத்தில் திருத்தம் செஞ்சிருக்கிறாங்க, இதெல்லாம் அவங்க செஞ்சிருக்கும் போது அவங்க மீது நீங்க குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மனு தயார் பண்ணிருக்கோம். அடுத்த மனுவை அடுத்த காணொலியில நம்ம கட்டாயமாக பார்ப்போம். இதுபோல் ஒரு நம்ம சாராம்சத்தை மேற்கோள் காட்டி ஒரு தடை மனு கொடுத்து தடை மனுவை நம்ம பதிவு செஞ்சிருக்கிறோம். உண்மையிலே இன்னைக்கு அந்த பதிவு செஞ்ச உடனே நமக்கு ஒரு சந்தோஷம் தான். நம்ம எழுதி கொடுத்த மனுவை ஒரு சார் பதிவாளரே வந்து இது யார் எழுதுனான்னு கேட்டிருக்கிறாங்க. உண்மையிலே அதை எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்காம இதை போங்க, 230 ரூபா பணம் கட்டுங்க, உடனடியாக அதை பதிவு செய்யுங்க, இதை நீங்க வந்து முன்னாடியே செஞ்சிருக்கலாம் இந்தாங்க அப்படின்னு சொல்லி பதிவுக்கு உடனடியாக அதை அக்செப்ட் பண்ணி உடனே பணம் கட்டி பதிவு செஞ்சுட்டாங்க. அப்ப நம்ம மனுவுக்கு வந்து வேல்யூ இருக்குன்னா எல்லா இடத்துலயும் தெரியுது. உண்மையிலே அந்த மனுவை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அந்த மனுவை பார்த்துட்டு இதே மாதிரி யாருக்காச்சும் பூர்வீக சொத்தில் இடைஞ்சல்களோ இல்ல இந்த மாதிரி மோசடியான பத்திரங்களோ இல்ல அந்த ஆவணங்களோ தயார் பண்ணாங்க அப்படின்னா கட்டாயமாக அதை மீண்டும் வேற ஆவண வந்து ஆவணப்பதிவு நடக்காமல் இருப்பதற்காக நீங்க அதை ரத்து செய்வதற்காக நீதிமன்றம் போக போறேன். அது வரைக்கும் எந்த விதமான ஆவணப்பதிவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்க மேற்கோள் காட்டி இந்த தடை மனுவை தாக்கல் செய்யுங்க. இதுபோல் அடுத்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பத்திரத்தை போலி பத்திரத்தை ரத்து செய்ய அந்த மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் அந்த போலி பத்திரத்தை வந்து விசாரணை செய்து உண்மையிலே போலி என்று தெரிய வந்தால் அதை தயாரித்த அந்த வழக்கறிஞர், அந்த ஆவண எழுத்தர்கள் மற்றும் அதை தயாரித்த அந்த யாரு வந்து எழுதி கொடுக்காங்க, எழுதி வாங்குறாங்க, இவங்க மேலெல்லாம் வந்து குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு பதிவு சட்டத்துல இடம் இருக்கு. அந்த பதிவு சட்டத்தை மேற்கோள் காட்டி நம்ம ஒரு புகார் மனு அனுப்பி நம்ம அனுப்பியிருக்கோம். அது சம்பந்தமா விசாரணை நடைபெற்று வருது. அந்த புகார் மனு என்னங்கிறத அடுத்த காணொலியில் நம்ம பார்ப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.